தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் கடைசி மூன்று வசனங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். அந்த மூன்று வரிகளில் அழகான ஒரு வார்த்தைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுதான் இன்றைக்கி உங்களோடு கூட நான் பேச போகிறேன். அந்த மூன்று வரிகளில் இருக்கிற வார்த்தை என்னன்னு சொன்னால், என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லையே. கர்த்தர் யோபுவினுடைய நண்பர்களை பார்த்து சொல்கிறாரு, என் தாசனாகிய யோபு என்னை குறித்து நிதானமாய் பேசினது போல நீங்கள் பேசவில்லையே அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். அப்படின்னா யோபு பாடுகள் ம வழியிலும் கஷ்டத்தின் மத்தியிலும் சரீர பலவீனத்தின் மத்தியிலும் எல்லாவற்றையும் இழந்து வெறுமையாக இருக்கிற நேரத்திலையும் கூட தவறாகவே பேசவே இல்லை. அதுதான் சொல்கிறாரு, யோபு என்னை குறித்து பேசுனது போல் நீங்கள் பேசலையே. நண்பர் பிரியமானவர்களே, சரியான சூழ்நிலையில், சரியான உபதிரத்தின் பாடு பாடலில், சரியான உபதிரத்தின் வழியில் போயிட்டு இருக்கீங்களா? இப்பொழுது தான் கர்த்தரை குறித்து நீங்கள் மேன்மை பாராட்டணும். இப்பொழுது தான் கர்த்தரை குறித்து மேன்மையாக பேசணும். அப்படி பேசுவீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை மாற்றி இரத்தத்தனையான ஆசீர்வாதங்கள் தேவன் உங்களுக்கு கொடுப்பார். ஆமேன். நான் இப்பொழுது ஜெபிக்க போகிறேன் உங்களுக்காக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, பார்த்து கொண்டிருக்க உம்முடைய பிள்ளைகளுக்கானவரே, இந்த உபதிரத்தின் வழியாக வந்து கொண்டிருக்கிறார், இதிலிருந்து விடுவித்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு இரட்டிப்பான நன்மை தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Thank you.